ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, பெரிய கார் விடுற மாதிரி கார் பார்க்கிங் இருக்குது. வீட்டுக்குள்ளே இப்போ ஆள் இல்லை, நீங்கள் வந்து பார்த்துக்கலாம், எப்போ வேணாலும் வரலாம். மூணு சென்ட் இடம். ஏன்னா அந்த இடத்துல ரோட்டு சைடு உங்களுக்கு ஒரு சென்ட் அங்கே எட்டு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரை இருக்குது. மூணு சென்ட் இடம் மட்டும்தான். இடத்த வாங்குனீங்க அப்படின்னா வீடு ஃப்ரீ. வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் முப்பது லட்ச ரூபா வருது. இடம் வீடு எல்லாம் சேர்த்து கார் பார்க்கிங் வசதியும் இருக்குது, எல்லா வசதிகளும் இருக்குது. தண்ணி கனெக்ஷன் இருக்குது, கரண்ட் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. வீடை வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா ரெனோவேட் பண்ணி வச்சுருக்காங்க. பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மூணு சென்ட் இடம், இடம் வாங்குனீங்கன்னா வீடு ஃப்ரீ. மொத்தம் முப்பது லட்ச ரூபா.